Civil engineering, BTech மற்றும் எம்டெக் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைவான கட்டணம், தரமான கல்வி, நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு உறுதி. உடனே அணுகவும் doctor M G R educational and research institute, Maduravoyal.
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல யார் இருக்காங்கன்னா உஷா ரவிச்சந்திரன் அம்மா தான் இருக்காங்க. அவங்க கிட்ட காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலோட சிறப்புகள் பத்தியும் அம்பாளை எப்படி வழிபடணும் அப்படின்றத பத்தியுமே நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். Channel five நேயர்களுக்கும் அதில் உழைக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் சொல்லிக்கிறேன்.
இப்போ காமாட்சி அம்மனை வந்து குளிர்விக்க, அதாவது நமக்கு வந்து தேவையான விஷயங்கள் நம்ம போய் கேட்குறோம், ஆனால் அம்பாளை குளிர்விக்கன்னு ஒரு இது ப்ரொசீஜர் இருக்குல்லம்மா. ஸோ அவங்களை எப்படி வழிபடணும், என்னென்ன ஸ்லோகம் அவங்களுக்கு சொல்லணும், எப்படி அவங்க புகழை பாடணும்?
காமாட்சி விருத்தம்னு இருக்குது, காமாட்சி கவச்சம் இருக்குது, அப்புறம் வந்து மூக்கர்னு வந்து ஒரு மூக்கர்னாலே வந்து ஊமை. ஸோ இது ஒரு விஷயம் வந்து நான் சொல்லியிருக்கணும். அதாவது அவர் வந்து காஞ்சிபுரத்தில் பிறந்து அங்கே அந்த காமாட்சியை வந்து திருப்பி திருப்பி வலம் வந்துக்கிட்டே அவ்வளோ பக்தி பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு வந்து பிறவி ஊமைனால பேச்சு கிடையாது. ஆனால் அவருக்கு வந்து பேச்சு வந்து அம்பாளை வந்து ஒரு ரெண்டு வார்த்தை வந்து பாடணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு இது. அவருடைய அந்த பக்தியில் வந்து காமாட்சி உருகி ஒரு நைட் அவளுக்கு அவருக்கு தரிசனம் கொடுத்து அவள் வாயில் வந்து தாம்பூலம் மென்னுட்டு அதை அவர்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்கிறான். அவர் அதை எடுத்துட்ட உடனே அவருக்கு பேச்சு வந்து மூக்க பஞ்சசத்தின்னு அதுதான் இது பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷமாக, அது ஐநூறு ஸ்லோகம். உடனே காஞ்சி காமாட்சி மேலே அவர் அப்படி பாடுறார். அவர் வந்து நம்ம காஞ்சி பீ பீடத்தில் இருபதாவது பீட்டாதிபதியாகவும் இருந்தார். ஸோ அது எவ்வளோ, அதாவது யோசிச்சு பாருங்கள், காமாட்சியை பிரத்யக்ஷமாக தரிசனம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவ ஸ்வீகரித்த வந்து தாம்பூலத்தையும் போட்டுட்டு பேச்சு வந்திருக்கு. அப்போ இவருடைய நாக்கில் வந்து என்ன மாதிரி வார்த்தைகள் அவளுடைய வார்த்தைகளாக தானே வந்திருக்கும். ஸோ நீங்கள் இந்த காமாட்சி இது வந்து நீங்கள் சௌந்தரிய லகரி ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த மூக்க பஞ்சத்தை சொன்னேன் இல்லையா, அது இன்னொன்று வந்து த்விஷத்தின்னு ஒன்று, அதாவது இருநூறு ஸ்லோகங்கள். அது அதனுடைய டைட்டில் எனக்கு கொஞ்சம் க எக்ஸாக்டாக அது யார் எழுதினாங்க எனக்கு கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதுவும் ரொம்ப ஸ்பெஷல் இந்த அம்பாளோடது. ரொம்ப மகாபெரியவர்லேருந்து எல்லாருமே வந்து இந்த மூணை வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. இந்த மூக்க பஞ்சசத்தியில் வந்து இன்னொரு அது என்ன இதுனாக்க, பஞ்சனா அஞ்சு, சத்துனா சதம், அதாவது நூறு, அதான் ஐ ஐந்து நூறுங்கிறச்சு ஐநூறு ஸ்லோகம்னு சொன்னேன். ஸோ ஒரு ஒரு நூறு ஸ்லோகம் ஒரு ஒரு ஹெட்டிங்கில் பண்ணியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா அவன் பாதாரவிந்தம்னு அவன் பாதத்தை பற்றியே நூறு ஸ்லோகம். ஸோ எப்படிலாம் அவர் வர்ணிச்சிருப்பார் இல்லையா அதில். அதே மாதிரி வந்து அவள் ஜென்ரலாக போற்றுறதுக்கு ஸ்துதி ஸ்லோகம்னு அப்படின்ட்டு அந்த சதகம் அது ஒரு நூறு ஸ்லோகம். அதுக்கப்புறம் வந்து அவளுடைய கட்டாட்சம் எப்படிலாம் அவள் வந்து எல்லாருக்கும் கருணை பொழியிறா அப்படின்னு அது ஒரு நூறு ஸ்லோகம். அவளுடைய மந்தஸ்மிதம் சிரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, மென் சிரிப்பு, அதை பற்றி நூறு ஸ்லோகம். ஸோ இது அவ்வளோ வந்து ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்கும், வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா ஜென்ரலாக இந்த ஐப்பசி பூரம் அவ ஆவிர்பவிச்ச நாள்னு சொன்னோம் இல்லையா, அன்னைக்கு நாங்கள் அது மாதிரி காமாட்சி கோவில்களில் வந்து நாங்கள் பாராயணம் பண்ணுவோம். இவர் மூக்கருடைய வந்து ஆராதனை வந்து என்னைக்கு வரும்னாக்க, ஐ மீன் ஜெயந்தி வந்து இந்த ஆவணியா விட்டம்னு இந்த எல்லாரும் வரும் இல்லையா, அந்த ஆகஸ்ட் அந்த டைம் அன்னைக்கு தான் வரும். ஸோ அன்றைக்கும் அது மாதிரி வந்து கோவில் காமாட்சி கோவில்கள் எல்லாம் வந்து இந்த மூக்க பஞ்சத்தை எல்லாரும் படிப்போம். ஏன்னா அவ்வளோ காமாட்சியை வர்ணிச்சிருக்காரு, அதனால ஐநூறு ஸ்லோகமாக இருந்தால் கூட அது ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து நாங்கள் எல்லாரும் உட்காந்து படிப்போம். அங்கே உட்காந்துட்டு முன்னாடி அந்த இடத்துல சொல்லிவிடுவோம். அது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அதனால என்ன பண்ணுவோம், காத்தால ஒரு எட்டு மணிக்கு எல்லோரும் அசம்பிள் ஆனோம்னா எயிட் ஃபிஃப்டீன் ஆரம்பித்தோம்னா ஒரு மூ மூணு ஹெட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு லெவன் லெவன் ஃபிஃப்டீன் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் ஒரு சின்ன பிரேக் எடுத்துப்போம். ஏதோ யாராவது கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கிண்ணி குடிச்சிக்கணும் அப்படின்னாக்க இல்லை பால் கீழ் இது பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு இதை வந்து பண்ணிச்சு ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் அது முடியும். ஸோ பன்னெண்டரை மணி பன்னெண்டே முக்காலுக்கு முடிஞ்சு வந்து தீபாராதனை பண்ணி அங்கே சாப்பாடு எல்லாருக்கும் இது பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இந்த அந்த மூக பஞ்சத்தையும் விசேஷம். இந்த மூணு இதுதான் வந்து பெரியவாள்லாம் வந்து சொல்கிறது பண்ணுங்கன்னு. இது தவிர காமாட்சி விருத்தம்னு இருக்குது, காமாட்சிக்கு சுப்பிரபாதம் இருக்குது, காமாட்சி கவச்சமும் இருக்குது. ஸோ இந்த இந்த கவச்சம் நான் சொன்ன மாதிரி இந்த சஷ்டி கவச்சம் மாதிரியே நம்மளுக்கு எப்படி கவச்சமாக காமாட்சியை நம்மளை கூப்பிடுறோம் கூப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த இது. விருத்தமும் அதே மாதிரி அவளுடைய என்ன சொல்கிறது பரிமாணங்கள் எல்லாம் சொல்கிறது. சுப்பிரபாதம் தெரியும், காத்தால எழுந்து கட்சியே பாடுற இது, அது அது காமாட்சிக்கு அது ஒன்றும் விஷயம். இது மூணுமே அது ஒரு அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன இது அழகாக இருக்கும், எல்லாமே வந்து அழகு தான். ஆனால் இப்போ இப்போ இது வந்து இப்படி தான் அப்படி தான் இல்லை, சில சில நாட்களில் நம்ம வந்து கொஞ்சம் அவங்கள நினச்சிட்டோம்னாக்க ரொம்ப விஷயம். எஸ்பெஷலி பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறது வந்து அம்பாளுக்கு எல்லாமே விசேஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வந்து அம்பாள் கோவில் கருமாரியம்மன் எது வேணால் இருக்கட்டும், பௌர்ணமி அன்னைக்கு வந்து அவளுக்கு இன்னும் அன்னைக்கு பவர் ஜாஸ்தி இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ அதனால் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நம்ம அந்த கோவிலுக்கு போகிறதோ இல்லை ஒரு மாலை வாங்கி சாத்துறதோ இல்லைன்னா நம்ம வேறு எதுவுமே வேண்டாம், சும்மா வந்து ஒரு கொஞ்சம் எண்ணெய் எடுத்து கொண்டு கொண்டு போயிட்டு அந்த கோவிலில் அந்த எண்ணெயை வந்து தீபத்துக்கு போட சொன்னாலே ரொம்ப பெரிய விசேஷம். ஏன்னா சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, சிவன் கோ எஸ்பெஷலி சிவன் கோவிலில் வந்து நம்ம இது மாதிரி வ கோவிலுக்கு வந்து எண்ணெய் தீபத்துக்கு கொடுத்தோம்னாக்க அது வந்து நம்மளுக்கு பாதைக்கு, கடைசி பாதைக்கு வந்து வெளிச்சமாக இருக்குமா. ஸோ அந் அதாவது நம்மளுக்கு அந்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒளியை நம்மளுக்கு கொடுக்கறது. ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு அந்த இடர்பாடுகள்லேருந்து நம்ம தாண்டி வருது. வெளிச்சம்ங்கிறது என்னன்னு தெரியுமா? நம்ம ஒரு இதில் போய் மாட்டிக்கக்கூடாது. அதுக்காக தான் அந்த வெளிச்சம்னு சொல்கிற வார்த்தையே வந்து என்னென்னா, நம்ம வேண்டாததில் மாட்டிக்காமல் நம்ம வந்து மீண்டு நம்ம ஸ்மூத்தாக நம்ம வந்துடணும். நம்மளுடைய ட்ராவல் லைஃப் ஜேர்னி வந்து ஸ்மூத்தாக போகணும். அதுக்காக வந்து இந்த கோவிலில் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் எங்கள் பாட்டிலாம் நான் ஞாபகம் இருக்குது, டெய்லி அதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு சின்ன சொம்பு மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு புடியோட. ஸோ அதில் கொஞ்சம் அந்த நல்லெண்ணெய் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. போயிட்டு அங்கே கோவிலில் கொடுத்துட்டு இது பண்ணு. அதே போல் வந்து கோவிலுக்கு அன்னதானம் கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால அதுதான் வந்து இப்போ பெரிய மகாபெரியவர் வந்து பிடியரிசி திட்டம்னு வச்சார். ஸோ என்ன, தினம் நம்ம வந்து சாப்பாடு நம்ம பண்ணுறோம், அதுலேருந்து ஒரு ஒரு பிடி அரிசி எடுத்து ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டுடு. ஸோ ஒரு மாதம் முழுக்க போட்டுடு போட்டுட்டு அது எவ்வளோ கொஞ்சம் சேர்ந்துருக்கோ அந்த இதை ஒரு கோவிலில் கொடுத்து அவங்க வந்து நித்தியப்படி நைவேத்தியம் பண்ணுறாங்க, அங்கே எல்லாருக்கும் பிரசாத விநியோகம் பண்ணுறாங்க. ஸோ அது அன்னதானத்தை நீ பண்ண ஒரு அதில் சேர்ந்துக்கிற ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா வயிறு நிறைஞ்சதும் வந்து யாருமே இப்போ வயிறு ஃபுல்லானதுக்கப்புறம் நான் ஏதாவது ரொம்ப உனக்கு பிடிச்ச டிஷ்ஷை கொண்டு கொடுத்தேன்னா கூட ஒன்று நீங்கள் சாப்பிடுவீங்களா? இல்லைப்பா இப்போ தான் ஸோ ஃபுல்மா, என்னால் முடியாதும்மா, சாரிம்மா, அப்புறம் எடுத்துக்கிறேன், வேணா you just pack it and give அப்படிம்போம் இல்லையா, இது பண்ணி கொடு அப்படின்னு தான் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். ஸோ அது அது ஒன்றுத்துக்கு தான் நிறைவுங்கிறது, இதுக்கு மேலே வேண்டாம். வே அதே இப்போ நான் உனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறேன், ஒரு நாலு வாங்கி கொடுத்தேன், அஞ்சாவது ஒன்று ஏய் அது கூட ஓ எடுத்துக்கிறேனே அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஒரு ஜுவல் வாங்கி கொடுக்கறச்சே வந்து இத்தனை ஒரு நம்ம மூணு வளை வந்து ஒரு ரெண்டு ரிங்கு வாங்கி கொடுக்குறோம், இன்னொன்று ஏதோ ஒரு ஸ்டட் இருக்கு, ஆ ஓகே ஓகே அப்படின்ட்டு அதுவும் வாங்கிக்க போதும். அதே போல் ஒரு வந்து ஒரு ஒரு இதுக்கு வேலை பண்ணுறோம், ஒரு பணம் இது பண்ணுறோம் வாங்குகிறோம் அப்படிங்கிறச்சு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடத்துல வந்து அதுக்கு கொடுக்குறாங்கன்னா ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிப்போம். இது எல்லாமே எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க எல்லா விஷயமும் நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். நம்மளுக்கு போரும்னு நிறைவாக இருக்கிறது ஒன்றுன்னா நம்ம சாப்பாடு.
சாப்பாடு.
ஸோ அதனால தான் அன்னதானத்துக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ கோவில் அது படத்துக்கு நம்ம வந்து ஒரு கார காரிய காரிய காரியகர்த்தாவாக இருக்கோம் அப்படின்னாக்கா எவ்வளோ ஒரு புண்ணியம் நமக்கு அது கிடைக்கும் இல்லையா? அதனால அந்த அது அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு எவ்வளோ முடியறதோ அதை கொடுத்துக்கலாம். இப்போ நீ வந்து இப்போது தினம் வந்து போய் ஐம்பது ரூபா நூறுரூவா போடணுமே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். நீ வாரத்தில் ஒரு நாள் தான் எனக்கு கோவில் போக முடியும், ஓகே அன்றைக்கி போ, கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துன்னு போ, கொடு, போயிட்டு கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணிக்கோ, பிரதட்சணை பண்ணிக்கோ, ஆத்மார்த்தமாக நீ கொஞ்சம் வேண்டிக்கோ, அவ்வளோதான். வேறு வேறு எதுவுமே அவங்க வந்து நம்ம இது பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வேணுங்கிறது மனசார நம்ம வந்து பக்தி செலுத்தணும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பலன், அதான் சொல்லுவாங்களே இன்னொரு இது லட்டு தின்னு ஆசையாங்கிற மாதிரி நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி சிறப்பான நாட்கள் அவங்கவுங்களுக்கு. காமாட்சிக்குன்னா பௌர்ணமி, காமாட்சின்னு இல்லை பார்வதி, எல்லா அம்பாள் ஸ்வரூபத்துக்கும் கருமாரி ஆகட்டும், அது மாதிரி எந்த அம்பாளுக்கும் பௌர்ணமிங்கிறது விசேஷம். அதனால அன்னைக்கு அங்கே போனோம்னா நம்ம அவளும் சந்தோஷத்தில் இருப்பாள். அந்த நாளில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அவகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்னு. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு போகிறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து அங்கே சில காமாட்சி கோவிலில் பார்த்தீங்கன்னாக்க சுவாசினி பூஜைன்னு பண்ணுவாங்க. அதாவது இந்த சுமங்கலிகள் இருக்காங்க இல்லையா, வயசான சுமங்கலிகள், அவங்கள கூப்பிட்டு அவங்கள வந்து காமாட்சி ஸ்வரூபமாக வச்சு அவங்களுக்கு வந்து புஷ்பம் வந்து போட்டு அர்ச்சனை ப பண்ணுறாப்புல பண்ணி அவங்களுக்கு காலில் மஞ்சள் தடவி நலங்கு இட்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து இது அதாவது புடவை, வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம் இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு எல்லோரும் அந்த அவங்க சுவாமி காமாட்சியோட ரூபம்னு வச்சு அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதில் வயசு பெரியவங்க வந்து கூட சின்னவங்களுக்கு பண்ணலாம். இப்போ சப்போஸ் வந்து ஒருத்தருக்கு எண்பத்தஞ்சு வயசு, சுவாசினியில் உட்காந்துருக்கவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா அது காமாட்சி ஸ்வரூபமாக அவங்கள உட்கார வச்சுருக்காங்க. அவங்களுக்கு கழுத்தில் மாலை எல்லாம் போட்டு அப்படியே வந்து சிறப்பாக அந்த பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பிட சொல்லிட்டு தாம்பூலம் கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ அதில் நம்ம ஏதாவது ஒரு பங்களிப்பு, ஒரு நம்மளுக்கால முடிஞ்சுதா சரி, அது அதில் வந்து அந்த தாம்பூலத்தில் வந்து இந்த கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் குங்குமம்லாம் கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று நம்ம கொஞ்சம் ஒன்று வாங்கி கொடுக்கலாம். அப்போ அது அதில் போச்சுன்னாக்க நம்மளும் அந்த சுவாசினி பூஜை பண்ண ஒரு அது கொஞ்சம் பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த ஸ்பெஷல் விஷயங்களில் நம்ம எப்படி நம்மளை ஈடுபடுத்திக்கிறோமோ அது போதும் நித்தியப்படி. ஆனால் என்ன, தினமுமே அவளுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அவளுக்குன்னே இல்லை, எந்த கடவுளோ உங்களுது. ஏன்னா இவ்வளோ விஷயம் நமக்கு நல்லது கொடுத்துருக்காங்க இல்லையா? எத்தனையோ பேருக்கு வந்து வீடு இல்லாமல் இருக்கும், சரியான துணிமணி இல்லாமல் இருக்கும், சாப்பாடு இல்லாமல் இருக்கும், ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறச்சே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஆரோக்கியம் கொடுத்து, கை கால்லாம் நல்லா கொடுத்து, நம்ம நாலு இடத்துக்கு நடமாட வச்சு, நாலு பேருக்கு சிலது செய்ய வச்சு, நம்மளுக்கு ஒரு கூரை நல்லபடியாக கொடுத்து இவ்வளோ கொடுத்துருக்காருங்கிறச்சே அதை நம்ம நினச்சி பார்க்கணும் இல்லையா? அதனால நித்தியப்படி நம்ம வந்து இது இந்த மார்னிங்கோ இல்லை மார்னிங் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்லை நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமாவோ ஒரு நிமிஷம் போய் நின்று, இவ்வளோ எனக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா, இதை நான் வந்து மறக்காமல் இன்னும் மேலே மேலே நல்ல வழியில் போக நீங்கள் எனக்கு கூட வாங்க. இந்த சிம்பிள், வேறு ஸ்லோகம் எதுவுமே கற்றுக்கவே வேண்டாம். இந்த சிம்பிளாக இந்த ஒரு ஒரு இது அவங்கள்ட்ட சரணாகதி பண்ணி சொல்லிட்டோம்னாக்க சமர்ப்பணம், they will be very very happy. அதுவே அவங்களுக்கு மனசு குளிர்ந்துடும். அப்போ அந் அந்த மனசு குளிரும் போது நம்மளை வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயத்துலேயே நம்மளை கொண்டு போவாங்க. So that is the பூஜைக்கு ஸ்பெஷலாக எதுவும் பண்ண வேண்டாம். பட் இந்த ரெண்டு நாள்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா, வெள்ளிக்கிழமை நமக்கே தெரியும் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், காமாட்சிக்கு புதன்கிழமையும் விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால புதன்கிழமைகள்லையும் அவளை வந்து கொண்டாடலாம். ஸோ இந்த இந்த கிழமைகள், இந்த எந்தன்னைக்கு அவளுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் நாள்களோ அன்னைக்கு நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிட்டு போனோம்னாலே போதும்.
இப்போ ஒவ்வொரு கடவுளுக்குன்னு சொல்லி தனி சிறப்பு, தனி பரிகாரம் இருக்கும். இப்போ இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும்னு. காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலோட தனி சிறப்பு என்னென்ன, என்ன பரிகாரத்துக்காக அதிகமாக கோவிலுக்கு போயிடுவாங்க?
அதாவது முதல்லயே சொன்னேன் பாருங்க, கல்யாணம் வேணுங்கிறவங்களும் அங்கே போவாங்க. ஏன்னா தசரதரே புத்திர காமேஷ்டி பண்ணி அவருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு அங்கே போயிருக்காரு. ஸோ அப்போ குழந்தை வேணுங்கிறவங்களும் அங்கே வேண்டிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு ஆரோக்கியத்துக்கு வேணுங்கிறதுக்கும், ஏன்னா அவ வந்து சக்தி ரூபம் இல்லையா, அதனால நம்மளுக்கு உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும், அதுக்காகவும் நம்ம வேண்டிக்கலாம். அவளை வந்து பார்வதி எப்போவுமே சொல்லுவாங்க, வந்து கண்ணில் வந்து எமையை எப்படி வந்து இப்போ கா இது விழி பார்த்து க அப்படியே பார்த்து அப்படியே பத்திரமா பார்த்துக்கிறதோ அந்த மாதிரி தான் அவங்க பார்த்துப்பாங்க. மீனாட்சி இவங்க எல்லாரையுமே அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு கவச்சமாக அவ அவளை வந்து இருங்க அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம அவளை பிரார்த்தனை. So she she is all in all. ஏன்னா அவள் பக்கத்தில் சரஸ்வதியும் இருக்கா, லக்ஷ்மியும் இருக்கா. சொன்னேன் அரூபலட்சுமியும் சந்தோஷப்பட்டு அழகாயிடுறான்னாக்க அவளும் இருக்கா. வாராகி வந்து ஒரு வாரியர் அவ இருக்கா. அஷ்டலட்சுமிகள் வந்து அங்கே ஸ்ரீசக்கரத்தில் உட்காந்துருக்காங்க. ஸோ இத்தனை பேரும் அங்கே இருக்கிறதுனால
தனி பரிகாரம் எதுவும் பண்ண வேணாம் எல்லாத்துக்கும்.
அவ அவளை வந்து பார்த்து நம்ம ஒரு ஒரு கும்பிடு போட்டாலே போதும். அவ எல்லாரோட இதுவும் அங்கே உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லா வித இதுக்காகவும் வேண்டிக்க முடியும். ஸோ கல்யாணத்துக்கும் நிறைய பேர் வேண்டிண்டு அவங்களுக்கு அந்த கல்யாணம், ஏன்னா அவளுக்கே வந்து அவள் வந்து இதுவாக வந்து கன்னியாக வந்து தானே தபஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அவள் வந்து க அதனோட அருமை தெரியும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக அதனால கல்யாணத்துக்கும் அவள் இது பண்ணுவா, குழந்தைக்கும் இது பண்ணுறா. எல்லா வித நம்மளுடைய நம்மளுடைய எல்லா தேவைகளுக்கும் நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம அம்மா கிட்ட எப்படி கேட்போம், நம்மளுக்கு எது வேணும்னாலும் ஃபஸ்ட்டு நம்ம அம்மாட்ட போவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இவ வந்து வேர்ல்ட்லி மதர் அப்படின்னு வச்சுக்கணும். போயிட்டு நம்ம யார் வேணாலும் அணுகலாம். கேட்டோம்னாக்க கண்டிப்பாக அது கவச்சம்ல வரும். கேட்டவரும் தந்திடுவாள் காமாட்சின்னு தான் கவச்சத்தோட முதல் லைனே. ஸோ அது ரொம்ப அழகாக வரும், அப்படியே பண்ணலாம்.
ஓகேம்மா. ஸோ எப்போவுமே வந்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சேனலில் சொல்லிட்டு இருக்கீங்க. அதை பற்றியுமே நிறைய பேர் இன்னும் ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க, அடுத்து எப்போ வந்து மேமை மீட் பண்ண போகிறீங்க, என்ன கேட்க போகிறீங்கன்னு சொல்லி. ஸோ நீங்களுமே வந்து இன்னொரு எங்கள் சேனலுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன, நீங்கள் எப்போ பாராயணம் ஆரம்பித்தாலும் நாங்கள் கரெக்டாக வந்துடுறோம். ஸோ சௌந்தரிய லகரியில் ஆரம்பித்து அடுத்தடுத்த பயணமாக வந்து வந்துட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த பாராயணம் முடிச்சோன்னே அடுத்த பாராயணத்துக்கும் நான் வருவேன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நிறைய பாராயணம் வந்து பண்ணுமா. ஏன்னா பாராயணம் பண்ணுறவங்களை தாண்டி அதை பற்றி பேசுகிற எனக்கே வந்து அடுத்து நீங்கள் என்ன பாராயணம் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது. அதனால் தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்கள் பண்ணும். அதே மாதிரி எங்களுக்கும் ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லித் தரணும்னு கேட்டுக்கிறேன்.
ஏன்னா இது கண்டிப்பாக ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எங் எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு பீரியடில் முன்னெல்லாம் வந்து என்னென்னா அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, பாட்டி சொல்லிட்டாங்க அப்படின்னா பிளைண்டாக ஃபாலோ பண்ணிவிடுவோம். நம்ம வந்து அது ஒரு எதிர்கேள்வி கேட்க, எதுக்கு அது பண்ணினா என்ன ஆகும், பண்ணலைன்னா என்ன ஆகும், அப்படி கேட்கணும்னு தோணாத நாட்கள் அது. அதனால எங்கள் ஜென்ரேஷன்லேருந்தே தான் நான் சொல்கிறேன், எங்கள் ஜென்ரேஷன் வரைக்குமே வந்து கேட்டதில்லை. ஸோ ஏன் இது பண்ணணும் அப்படின்றது தெரியாது. இது பண்ணு, இது பண்ணக்கூடாது, இன்றைக்கி இது பண்ணக்கூடாது, இது இது இப்படி இருக்கணும் அப்படின்னு ஓகே அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணிவிடுவோம் ஒரு வேர்டுக்கு. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் இப்போ என்னுடைய குழந்தைகளாகட்டும், பேர குழந்தைகள், அவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் இருக்கவங்க கேள்விகள் கேட்குறாங்க, என்ன பண்ணாட்டா என்ன ஆகும் அப்படின்னு. அப்போது நிறைய பேருக்கு அது சொல்கிறதுக்கு தெரியாமல் இருக்குது. பட் எங்களுக்கு ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆச்சு, நாங்கள் வந்து வீட்டில் வந்து பூஜைக்கு வர அந்த சா பூஜாரி அவங்கள்ட்ட எல்லாமும் சரி, சில படித்தது இவங்க இருப்பாங்க இல்லையா, பிரவச்சனம் பண்ணுறவங்க, அவங்கக்கிட்டலாம் சில சமயம் பழகும்போது சில விஷயங்கள் கேட்டுக்கிறோம். அதனால வந்து நமக்கு சிலது தெரியறது. ஸோ அது அடுத்தவங்களுக்கு சொல்லிட்டாக்க, ஓ இத்தனை விஷயம் இருக்காங்கிறது தெரிஞ்சாலே அவங்களுக்கு போகும், ஃபாலோ பண்ணணும், நம்மளும் நல்லா வரணும்னு தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கு இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வ வழிகாலாக எனக்கு வந்து இந்த சேனலை வந்து எனக்கு எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நல்ல விஷயங்கள் போய் சேர்றது, அதனால இன்னும் அவங்களும் வந்து வாழ்க்கையில் மேலே உயர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டி வருது. ஸோ டெஃபினட்டாக நம்ம வந்து அந்த மாதிரி ராமராஜ்யம் காலம் மாதிரி ஒரு எல்லாரும் சந்தோஷமான ஒரு ப்ராஸ்பரஸாக இருக்கிற ஒரு நிழல் வரதுக்கு இதுவும் ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கும். இப்படி வாய்ப்பு கொடுக்குற இந்த channel five உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எல்லாருக்குமே வந்து நானும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் நிறைய பேர் போயிருப்பாங்க, ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்றது இப்போதான் நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு சொன்னதுக்குமே ரொம்ப நன்றிம்மா. தொடர்ந்து இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆன்மீகம் ரீதியாக வந்து தொடர்ந்து பேசுவோம். நன்றிம்மா.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிம்மா.